வணக்கம் நண்பர்களே, யாழ் மறை அலை டிவியூடாக மீண்டும் உங்களை திரு அவையின் திருத்தந்தையர்கள் எனும் தொடரிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாங்கள் திருத்தந்தை சிரியூஸ் என்கிறவரை குறித்து ஆழமான முறையிலே சிந்திக்கலாம். குறிப்பாக அவருடைய வாழ்வு, அவருடைய பணிநிலைகள், ஆயராக விசேட விதமாக திருத்தந்தையாக இருந்து அவர் ஆற்றிய பணிகள் குறித்து இந்த பகுதியிலே நாங்கள் விவரமாக பார்க்கலாம். குறிப்பாக இவர் ஒரு ரோமை குடிமகன், வேறு ரோமையிலேயே பிறந்தவர். இவருடைய தந்தையாரின் பெயர் திபூசியஸ். இவருடைய இளமை காலத்திலேயே இவர் திரு அவையின் பணிகளுக்குள்ளே தன்னை இணைத்து கொண்டார். குறிப்பாக அவர் திரு அவையினுடைய தொடக்க நிலைகளிலே ஒரு இக்காலத்திலே நாங்கள் பார்ப்பது போன்று தயாரிப்பு நிலையாகிய அருட்சகோதரராக, தியாகோனாக, அதன் பின்பாக குருவாக, ஆயராக, இறுதியிலே திரு அவையின் திரு ஆட்சி பீடத்தின் தலைவராக என்று படிப்படியாக திரு அவையின் ஆட்சி படிகளிலே ஏறி திரு அவையை சிறப்பாக வழிநடத்திய ஒரு திருத்தந்தையாக இருக்கிறார். நான் போன தொடரிலே உங்களோடு பேசியிருந்தேன். திருத்தந்தை ஊர்சினசுடைய திரு அவையினுடைய திருத்தந்தையாக வருவதற்கு விசேட விதமாக ஆட்சி பீடத்திலே அமர்வதற்கு எடுத்த முயற்சிகளின் பொழுது சிரியுசுடைய காலமும் ஒன்றாக இருந்தது. விசேட விதமாக சிரியுஸ் திருத்தந்தையாக வந்த காலமும் திருத்தந்தை ஊர்சினஸ் திரு அவையினுடைய ஆட்சி பீடத்தை அடைய வேண்டும் என்று முயற்சித்த காலமும் ஒன்றாகத்தான் இருந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பணி நிலை ஏற்ற காலத்திலே, இந்த கள நிலையிலே நாங்கள் பார்க்கிறோம். கிறிஸ்து பின்பு முன்னூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டிலிருந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு வரை இவர் திரு அவையை சிறப்பாக தலைமையேற்று வழி நடத்தினார். இவருடைய இந்த எதிர்ப்புகள் நிறைந்த காலத்திலே பணியேற்ற பொழுது விசேட விதமாக பேரரசர் இரண்டாம் வெலண்டினியன் இவருக்கு முழுமையான ஆதரவை கொடுத்தார். ஊர்சினஸுக்கு அல்ல, மாறாக சிரியுசுக்கு முழுமையான ஆதரவை கொடுத்து அவர் திரு அவையினுடைய திரு ஆட்சி பீடத்தினுடைய தலைவராக இருப்பதற்கு அரச அனுமதியையும் அவர் கொடுத்திருந்ததை நாங்கள் காணுகிறோம். இருப்பினும் ஊர்சினசுடைய ஆதரவாளர்களுடைய எதிர்ப்பு இவருக்கு இருந்து கொண்டிருந்ததையும் வரலாற்று ஆசிரியர்கள் ஆங்காங்கே குறிப்பிட்டு செல்கிறார்கள். குறிப்பாக இவர் திரு அவையினுடைய திருத்தந்தையர்களில் மிகவும் முக்கியமானவராக அறியப்படுகிறார். இதற்கு காரணம் என்னவென்றால், திரு அவையினுடைய ஆணைகளை முதன் முதலாக பிறப்பித்தவர் இவர். அதாவது ஒரு அரசர் ஆணை பிறப்பிப்பது போல திரு அவையினுடைய ஆட்சி பீடத்தினுடைய தலைவராகிய திருத்தந்தை அவர்களும் அரச ஆணை போன்று திரு அவையின் ஆணைகளை பிறப்பித்தார். முதன் முதலாக இவ்வாறு திரு அவையின் ஆணைகளை பிறப்பித்தவர் புனித சிரியுசே முதலாவதாக திரு அவையினுடைய ஆணைகளை பிறப்பித்தார். குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின்பு முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி இடப்பட்டிருக்கின்ற முதலாவது திரு அவையின் ஆணையே அதிகாரபூர்வமான திரு அவையினுடைய ஆணை என்று அறியப்படுகிறது. இந்த ஆணையானது ஸ்பெயின் நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாகிய தரகோனாவினுடைய ஆயருக்கு எழுதப்பட்டிருந்தது. அவ்வாயர் பதினைந்து விடயங்களை குறித்து திருத்தந்தையிடம் ஆலோசனை கேட்ட பொழுது அதற்கு இவர் பதிலாக இக்கடிதத்தை எழுதியிருந்தார். இக்கடிதம் ரோமை நகரத்திலே திருத்தந்தையானவர் பணியாற்றுகிற பொழுது அவர் புனித பேதுருவானவரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் என்று தொடங்கி இருந்தார். விசேட விதமாக இந்த கடிதத்திலே கலாபனை காலங்களிலே திரு அவையிலிருந்து விலகி சென்றிருந்தவர்கள், நான் அடிக்கடி உங்களுக்கு குறிப்பிடுவதுண்டு, உயிர் பயத்தின் காரணமாக திரு அவையிலிருந்து விலகியவர்கள் மீண்டும் திரு அவைக்கு வர முயற்சி செய்தார்கள். அதுபோல திரு அவையில் இருந்து கொண்டு விலகி திருப்பு கொள்கைகளுக்கு அவர்கள் ஆதரவு அளித்து அவ்வாறு திரு அவையிலிருந்து பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் வருகிற பொழுது அவர்களை என்ன நிலையிலே ஏற்றுக்கொள்வதென்று கேள்விகள் எழுப்பப்பட்ட பொழுது திருத்தந்தை சிரியூஸ் அவர்கள் அவர்கள் மீண்டும் திரு அவையிலே இணைந்து கொள்ளலாம், புதிதாக அவர்கள் திருமுழுக்கு பெற தேவையில்லை என்றும் அறிவுறுத்தியிருந்தார் இந்த கடிதத்தின் ஊடாக. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம் குருத்துவத்திற்கான வேட்பாளர்களுக்கான தகுதிகள், தியாகோன் மற்றும் குருக்களுக்கான மனத்துறவினுடைய அவசியம், பாவ பரிகாரம் செய்யும் முறைகள் குறித்தும் இந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இக்கடிதத்தை எழுதிய திருத்தந்தை அவர்கள் இதை ஒரு ஆணையாக குறிப்பிட்டு அவற்றை ஆப்பிரிக்காவின் மாநிலங்களுக்கும் ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் போன்ற இடங்களுக்கும் அனுப்பி திரு அவையினர் அதை கடைபிடிக்குமாறு கட்டளை பிறப்பித்தார். இவர் சட்டத்தை அமுலாக்குகிறவராக இருந்தார். அதாவது திரு அவையினுடைய ஆட்சி பீடத்தினுடைய சட்டங்களை மிக கடுமையாக இவர் அமுல்படுத்தியிருந்தார். குறிப்பாக கிறிஸ்துக்கு பின்பு முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு ரோமைய மாநாட்டின் அனுமதியுடன் ஆபிரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளுக்கு இவர் தூதர்களை அனுப்பினார். இவர்கள் திருப்பீடத்தின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஆயரையும் அபிஷேகம் செய்யக்கூடாது என்றும், ஒரு ஆயரை அபிஷேகம் செய்கிற பொழுது இன்னும் ஓர் ஆயர் மாத்திரம் அபிஷேகம் செய்ய முடியாது, ஏனைய ஆயர்களோடு இணைந்துதான் அவரை அபிஷேகம் செய்ய முடியும் என்றும் கட்டளைகளை அவர்களுக்கு கொண்டு சென்றதாக நமக்கு பதிவுகள் கிடைத்திருக்கின்றன. இவர் திரிபு கொள்கைகளுக்கு எதிரானவர். விசேட விதமாக திரு அவையினுடைய கலாவனை காலங்கள் முடிந்து அமைதியான காலம் தொடங்குகிற பொழுது பலர் திரு அவையினுடைய கோட்பாடுகளை குறித்து கொள்கைகளை குறித்து கேள்வி எழுப்பினார்கள். இக்காலத்திலே பலர் திரு அவையினுடைய போதனைகளுக்கு எதிராக தவறான பொய்யான திரிபு கொள்கைகளை பரப்பினார்கள். இந்த காலத்திலே இவர்கள் மட்டிலே திருத்தந்தை சிரியூஸ் அவர்கள் கடுமையான போக்குடையவராக இருந்தார்.
தனக்கு முந்திய திருத்தந்தை டெமசிஸ் போல இவர் திரு அவையின் விசுவாச கொள்கைகளுக்கு எதிரானவர்களுக்கு கடுமையாகவே இருந்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. திருப்பு கொள்கையாளரான பிரிசிலியன் என்பவர் முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது ஆண்டு திரு திருப்பு கொள்கையை ஆதரித்ததற்காக கொலை செய்யப்படுகிறார். இவ்வாறு பிரிசிலியன் கொல்லப்பட்டதற்கு திருத்தந்தை ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஒருவர் திரு அவையினுடைய கொள்கைக்கு எதிராக போதித்த பொழுது அவரை தண்டிப்பது, விசேட விதமாக அவரை கொலை செய்வது பிழை என்றும், அதற்கு ஆதரவாக இருந்த திரு அவையினுடைய ஆயர்களுக்கும் இவர் கண்டிப்பாக அவர்கள் செய்தது பிழை என்று கூறியிருந்ததையும் நாங்கள் காணுகிறோம். ஜொவீனியன் என்கின்ற துறவியொருத்தர் ஒருத்தல் வாழ்வு, விசேட விதமாக மனத்துறவு, அத்தோடு இணைந்து கன்னிமரியாவினுடைய என்றும் கன்னிகை என்கிற நிலைகள் திரு அவையிலே தேவையில்லாத போதனைகள் என்று அவர் போதித்தார். திருத்தந்தை கொதி தெளிந்து அவரை திரு அவையிலே இருந்து நீக்கிவிடுகிறார். இவ்வாறு திரு அவையிலே சட்டத்தையும் திரு அவையின் படிப்பனைகளையும் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் மிகவும் கடுமையாக உழைத்தார் என்று காண கிடைக்கிறது. இவருடைய பணி காலத்திலே தான் மிலான் நகரத்திலே மிகவும் பிரசித்தமான ஆயர் மிலான் நகரத்து அம்ப்ரோஸ் அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார். இவர் அந்தியோக்கிய திரு அவையில் நிலவிய பிரிவினைகளை சரி செய்ய வேண்டும் என்றும், பலஸ்தீனாவின் செசாரியாவில் கூட்டப்பட்ட சங்கத்திலே பிளேவியனை ஆதரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். திருத்தந்தை சிரியூஸ் மிலான் நகரத்திலே ஆயராக இருந்த புனித அம்ப்ரோசியாருடைய இந்த வேண்டுதலுக்கு இணங்க இவர் செசாரியாவிலே அந்த சிக்கலை நீக்குமாறு முயற்சி செய்கிறார். அவ்வாறு முயற்சி செய்த பொழுது அங்கு ஆயராக இருந்து குழப்பத்துக்கு காரணமாக இருந்த எவாஜிரிஸ் என்பவரை அவர் ஏற்காமல் பிளேவியனை ஏற்று அந்த பிளவுக்கு அல்லது அந்த சிக்கலுக்கு முடிவு காட்டினார் என்றும் நாங்கள் காணலாம். தொடக்க காலத்திலிருந்தே இவரை திரு அவையானவள் புனிதராக கணித்திருக்கிறார். குறிப்பாக இவருடைய இறப்பிலிருந்து கிறிஸ்துக்கு பின்பு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலிலே திருத்தந்தை பதினாலாவது பெனடிக்ட் வெளியிட்ட மறைசாட்சியர் பட்டியலிலும் இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதையும் நாங்கள் காணுகிறோம். இவர் இறந்து விசேட விதமாக புனித சில்வெஸ்டருடைய பெயரால் ரோமையிலே அமைந்துள்ள கல்லறை தோட்டத்திலே அடக்கம் செய்யப்பட்டார். இவருடைய திருநாள் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி திரு அவையாலே கொண்டாடப்படுகிறது. நல்லது நண்பர்களே, ஒரு திருத்தந்தையினுடைய வாழ்வு விசேட விதமாக அவர் திரு அவையின் விசுவாச கொள்கைகளுக்கு சார்பாக எவ்வாறு தன்னுடைய பணிகளை ஆற்றினார் என்றும், எவ்வாறு அவர் மனம் திரும்பியவர்களுக்கு இரக்கம் காட்டினார் என்றும் நாங்கள் பார்த்தோம். மீண்டும் ஓர் தொடரிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.